ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் கொலு வச்சாச்சு. உங்கள் வீட்டில் யார் வீட்டிலலாம் கொலு வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி வந்து நவராத்திரியோட முதல் நாள். சரி, முதல் நாள்ன்றனால ஒரு பாட்டு பாடிடுவோமா? எனக்கு இந்த நவராத்திரினாலே இந்த ஒரு பாட்டு தான் நல்ல ஞாபகத்துக்கு வருது. சரி, இந்த பாட்டை பாடுறேன். எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரியா? நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் நல்ல ராத்திரி, அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் நல்ல ராத்திரி. சரி, கொலுலாம் வச்சாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் உள்ள வேலைகளை பார்ப்போம். இன்னும் ஏதோ ஒன்று மறந்துட்டோமே. ஆ, நான் வந்துருச்சு. ஏட்டி மூத்தவளே, ஏட்டி இளையவளே, உங்கள் புக்கெல்லாம் வந்து எடுத்து வந்து வைங்கட்டி. 9 நாள் நம்ம வந்து நவராத்திரிக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிடணும்டி. வந்து புக்கெல்லாம் எடுத்து வைங்க. ஏம்மா ஏம்மா கடந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்க? ஏ அப்பா, ஏம்மா நிறைய பொம்மையெல்லாம் அடுக்கி வச்சுக்க நவராத்திரி வந்துருச்சாம்மா? ஏட்டி, இன்னையிலேருந்து நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்கள் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைங்க டீ. சந்திரகுங்குமம்லாம் வச்சு இன்னைக்கு சாமி கும்பிடும்ல நவராத்திரிக்கு. அப்போ தான் நல்லா படித்து டாக்டர் ஆவியோ. ஒழுங்கா வந்து எடுத்துகிட்டு வந்து வை. ஏம்மா, அப்போ நீ கொழுக்கட்டை, இந்த சுண்டல் இதெல்லாம் அவிப்பேலம்மா, அவிச்சிட்டியா? அதெல்லாம் நைட்டு தான் மக்கா வச்சு சாமி கும்பிடணும். ஆ, நம்ம நைட்டு அவிச்சு தாரேன்னா சாமி கும்பிட்டு எல்லாம் சாப்பிடுவோம். ஏம்மா, இவ்வளோ பொம்மை எங்கம்மா ஒளிச்சு வச்சிருந்த? இது தெரிஞ்சிருந்தா நாங்கள் எடுத்து விளையாடிருப்போம்ல. ஏட்டி, இது விளையாடுற பொருள்னு பார்த்தியா? இதெல்லாம் சாமிக்கு நவராத்திரிக்கு கொலு பொம்மைன்னு சொல்லுவாங்க. இந்த பொம்மையை வச்சு தான் சாமி கும்பிடணும். இதெல்லாம் எடுத்து சின்ன வயசில் நீங்கள் விளையாண்டது தான். இப்போ தான் இந்த பூஜை ரூமில் பூட்டி வச்சுருந்தேன். இன்றைக்கி நவராத்திரியில் அதான் எல்லாம் தொடச்சி கழுவி வச்சுருக்கேன். சந்தன குங்குமம் இனிமேல் தான் வைக்கணும். பூவு மாலை எல்லாமே வாங்கி போடணும். நைட்டு போல் வாங்கி போட்டு சாமி கும்பிடணும். எல்லாம் அழகழகாக இருக்குமே. எல்லாம் அந்த பார்த்தியா பெயிண்டெல்லாம் சூப்பராக அடிச்சிருக்காவோ. சரிம்மா, நான் போய் புக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வாரேன்னு அவளையும் கூட்டிகிட்டு வாரேன். ஒரு வேலை செஞ்சிடாதீங்க டி. ரூமுகளை கடந்து என்னதான் பண்ணுவீங்களாப்பா? சை, கொஞ்சம் ஒரு வேலை பார்த்து தரலாம்ல. ஆரம்பிச்சிட்டா. சரி சரி அம்மா, நம்ம எடுத்துகிட்டு வரமான்னு அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்துடுறேன். வேலை செய்யறேன்னு சொல்லிட்டாலே போதும், ஓடிடுவாளே.
நயன்தாராக்கா, இது என்ன கொலுவெல்லாம் வச்சிருக்காவோ? நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிருச்சா?
ஏட்டி, என்ன வந்துட்டியா? வா, அந்த கொலுவெல்லாம் வச்சிருக்கேன் பாரு. இன்னைக்கு நைட்டு நீ வந்துடுறேன்னா சாமி கும்பிட்றதுக்கு. ஆ, சீக்கிரமாக வந்துடணும்னா சாமி பாட்டு எல்லா பாட்டும் நீ தான் பாடணும். வந்துரு.
ஏக்கா, எனக்கு என்னக்கா சாமி பாட்டு பாட தெரியும்? எனக்கு ஒரு பாட்டும் தெரியாதுக்கா, நீங்கள் தான்க்கா பாடணும். சரிக்கா, அதை விடுங்க. இவ்வளோ நாள் இந்த பொம்மையெல்லாம் எங்கக்கா ஒளிச்சு வச்சிருந்தியோ? இல்லை புதுசாக வாங்கினியலா? காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தே இவ்வளோ பொம்மை வாங்கியிருக்கீங்கக்கா.
ஏட்டி, இதெல்லாம் பூஜை ரூமில் நான் வச்சுருந்ததாக்கும். ஆ, இவ்வளோ நாள் பத்திரப்படுத்தி ஒரு பெட்டிக்குள்ளே வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் எடுத்து எல்லாத்தையும் வச்சுருக்கேன். சரி, நைட் வந்துடணுன்னா நீ இந்த சுண்டல் கொலக்கட்டை எல்லாம் அவிக்க வேண்டியது இருக்கு. வந்து ஹெல்ப் பண்ணு ஒழுங்கு மரியாதையா. இல்லைன்னு ஒன்றும் கிடையாது பார்த்துக்க.
ஏக்கா, சுண்டல் கொழுக்கட்டெல்லாம் உண்டா? ஏக்கா, நான் வேணா சாப்பிட வேணா வரேன்க்கா. எனக்கு செய்யலாம் தெரியாதுக்கா. ஆ, நான் சாப்பிட வேணா வரேன்னா நைட்டு போல் வரேன்.
ம், இவளை கூப்பிடக்கூடாது, எல்லாமே நம்மளே செய்யணும். டேஸ்ட் பாக்கின் டேஸ்ட் பாக்கின்னு சொல்லி எல்லாத்தையும் தின்னு போடுவா. சரி, நம்மளே எல்லா வேலையும் பார்த்துருவோம். இவளை நம்பி பிரயோஜனம் இல்லை.
ஏக்கா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரட்டுமாக்கா? எல்லாத்தையும் நம்ம சொல்லட்டுமா? ஆ, நவராத்திரிக்கு கொலு வச்சிருக்காவோ வாங்க எல்லான்னு எப்படி சொல்லட்டுமாக்கா?
ஏட்டி, அது ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணி போல் எல்லார் வீட்டுக்கும் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோண்ணே. போயிட்டு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வந்துருவோண்ணே. எல்லாரும் வரணும்ல, எல்லாம் உட்காந்து நம்ம இன்னைக்கு பாட்டு பாடி இந்த நவராத்திரியை சிறப்பிக்கணும் என்ன? சரியா, போவோம்.
ஏக்கா அப்போ நம்ம போய் குளிச்சுட்டு வந்துட்டாக்கா எல்லார் வீட்டுக்கும் போகணும்ல. ஏக்கா காப்பி கீப்பி கொடுப்பாங்களாக்கா? வேணாம்னு சொல்லிடாதீங்கக்கா, உட்காந்து பொறுமையாக இருந்து சாப்பிட்டு தான் வரணும்னாக்கா.
இல்லை வள்ளி, நான் வந்து விரதம், நவராத்திரிக்கு விரதம் இருக்கிறதுனால நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். நீ வேணா சாப்பிடுன்னு. சரி கிளம்பு போவோம், சீக்கிரமாக போய் குளிச்சுட்டு வா.
ஏக்கா இந்த பொம்மையெல்லாம் ஒரு தடவை பக்கத்தில் நின்று பார்த்துட்டு போயிடமுக்கா.
பக்கத்தில் கலந்து பாரு வள்ளி. ஆனால் எடுத்துறாதானே, நான் கஷ்டப்பட்டு அடுக்கி வச்சிருக்கேன் பார்த்துக்க, உடஞ்சிராம வள்ளி. பக்கத்துல நின்னு பார்க்க மட்டும் செய்யுன்னு.
ச்சே, என்ன அழகா வச்சிருக்காவோ. ஆ, குபேர பொம்மை, சாய்பாப்பா பொம்மை, ஒரு வீடெல்லாம் இருக்கே. எப்பா ஏக்கா இந்த ஒரு 5 பொம்பளைய மட்டும் உட்காந்துருக்காவளே, அது என்ன பொம்மைக்கா?
அது வேற ஒன்றும் இல்லை வள்ளி, இந்த நவராத்திரிக்கு எல்லாம் உட்காந்து பாட்டு பாடுவோம்ல, அது மாதிரி பொம்மை அது.
ஏக்கா ரெண்டு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இருக்குக்கா. ஏக்கா அது இந்த கொழு முடிஞ்ச பிறகு தாரியலாக்கா? எங்கள் வீட்டில் இந்த டிவி மேலே வச்சோம்னா டிங்கி டிங்கின்னு ஆடிக்கிட்டே இருக்கும்லக்கா, நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன்ல. ஏக்கா அதை ஒரு தடவை ஆட்டி விட்டு பார்க்கட்டுமா, அது தலை எப்படி ஆடுதுன்னு பார்ப்போம்.
நீ இருக்கையிலேயே உன் வேலையை காமிப்பியே. போட்டி போ, போய் குளிச்சு ரெடியாகவும் நம்பி சொல்லிட்டு வரணும். பொம்மையெல்லாம் தொடாத, கீழே விழுந்து உடஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அபாச குணமாயிரும். ஒழுங்கு மரியாதை போய் குளிச்சுட்டு வா, நம்ம எல்லார் வீட்டுக்கும் போய் சொல்லிட்டு வருவோம்.
அதுக்கு எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்கியோ? இப்படிலாம் மூஞ்சியை வச்சீங்கன்னா ஒருத்தி வரமாட்டா, பார்த்துக்கிடுங்க.
இப்போ சரியா இருக்கா வள்ளி? ஆ
ஆ ஓகே, சரிக்கா, நம்ம போயிட்டு வாரோம்னா என்னக்கா, குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வாரோம்க்கா, எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வருவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நயன்தாரா அக்கா. இன்னும் நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எல்லோரும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். பாய்.